உறவுகளுக்கு வணக்கம். ஊழல் குற்றச்சாட்டு உள்ள 8 தமிழக அமைச்சர்கள் யார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக அரசு கடந்த 4 ஆண்டு காலமாக ஆட்சிக்கு வந்துள்ளது, ஆட்சி செய்து வருகிறது. திமுக அமைச்சர்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல என்ற ரீதியில் அவர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் 8 அமைச்சர்கள் மட்டும் ஊழல் புகாரில் சிக்கியுள்ளனர். மற்றவர்கள் விரைவில் சிக்க உள்ளார்கள். அந்த 8 அமைச்சர்கள் யார், ஊழல் புகாரில் சிக்கிய அந்த 8 அமைச்சர்கள் யார் என்ற பெயரில் இந்த காணொலியை காண்கிறோம். முதலாவதாக துரைமுருகன், திமுகவின் பொதுச் செயலாளர், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன். இவர் ஆற்று மணல் கடத்தல் மூலமாக மாதம் 600 கோடி ரூபாய் வரை இவர் கமிஷன் பெறுவதாக திமுகவை சார்ந்த குடியாத்தம் குமரன் என்பவரே இவர் மீது குற்றம் சாட்டினார். இவருடைய வீட்டில் சமீபத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி கோடிக்கணக்கான ரூபாய் தங்கம் மற்றும் வைர நகைகளை கைப்பற்றியது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது இவருடைய வீட்டில் கட்டுக்கட்டாக கோடிக்கணக்கான ரூபாய் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக வைக்கப்பட்டிருந்தது. அது கைப்பற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவதாக ஆத்தூர் ஐ. பெரியசாமி, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கீழ்கோர்ட் விடுதலை செய்தது. அது சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துள்ளது. மூன்றாவது தங்கம் தென்னரசு, தமிழக நிதி அமைச்சர், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டது, கீழ்கோர்ட் விடுதலை செய்தது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரித்து வருகிறது. அடுத்ததாக சாத்தூர் ராமச்சந்திரன், இவர் எம்ஜிஆர் மற்றும் கருணாநிதி மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் அமைச்சராக உள்ளார். இவர் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டு கீழ்கோர்ட் விடுதலை செய்தது. சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை விசாரித்து வருகிறது. விரைவில் தண்டனை வழங்கப்பட உள்ளது. அடுத்ததாக அனிதா ராதாகிருஷ்ணன், இவர் மீது பல ஊழல் வழக்குகள் உள்ளன. நீதிமன்றத்துக்கு படியேறி கொண்டிருக்கிறார். அமலாக்கத்துறை தன்னை இதை சாட்சியாக சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளது. அடுத்ததாக செந்தில் பாலாஜி, இவர் ஓராண்டு காலத்துக்கு மேலாக சிறையில் இருந்தவர். 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கொள்ளையடித்து சொத்து சேர்த்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. ஊழல் என்றாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது செந்தில் பாலாஜி தான். அடுத்ததாக பொன்முடி, அமைச்சர் பொன்முடி விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்தவர். சட்டவிரோத கல்குவாரி அமைத்ததன் காரணமாக, செம்மண் குவாரி அமைத்ததன் காரணமாக அரசுக்கு 30 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதால் அமலாக்கத்துறை இவருடைய வீட்டில் சோதனை நடத்தி கோடிக்கணக்கான ரூபாய் வைரம் தங்க நகைகளை கைப்பற்றியது, பண மூட்டைகளை கைப்பற்றியது. தற்பொழுது வழக்கு நடைபெற்று வருகிறது. ஊழல் குற்றச்சாட்டில் இவர் தண்டனை பெற்று தண்டனை நிலுவையில் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது அமைச்சர் வேலு. இவர் முன்னாள் அமைச்சர் ராஜாராம் வீட்டில் காய்கறி வாங்கி கொடுத்தவர். திமுகவில் இணைந்து அமைச்சராக உயர்ந்துள்ளார். சொந்தமாக மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, பள்ளிக்கூடங்கள் நடத்தி வருகிறார். பினாமி பெயரில் கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேர்த்துள்ளார். இவருடைய வீட்டிலும் வருமான வரி அமலாக்கத்துறை சோதனை நடத்தி கோடிக்கணக்கான ரூபாய் தங்க நகைகளை கைப்பற்றியுள்ளது. ஊழல் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த 8 அமைச்சர்கள் இவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு ஊழல் குற்றச்சாட்டை தண்டனையை எதிர்நோக்கி உள்ளார்கள். அதுபோக ஏற்கனவே அமைச்சர் ராஜகண்ணப்பன் மீது ஊழல் குற்றச்சாட்டு செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது குற்றம் சாட்டப்பட்டது. அவருடைய கள்ளக்காதலி என்று கூறப்பட்ட நடிகை சுகன்யா வீட்டில் கூட அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. ஆக தற்பொழுது ஊழல் குற்றச்சாட்டில் 8 அமைச்சர்கள் சிக்கியுள்ளார்கள். அவர்கள் மேல் ஊழல் வழக்கு உள்ளது. இது ரொம்ப வேதனையான விஷயம். ஊழல் கரைபடிந்த அமைச்சர்களை போய் இன்னும் அமைச்சர் பணியில் தொடர வைக்கலாமா? ஊழல் கரைபடிந்த நபர்களுக்கு இன்னும் அமைச்சர் பதவி வழங்கலாமா? இது முதலமைச்சருடைய நேர்மையை தான் காமிக்குது. முதலமைச்சர் உண்மையிலே தமிழ்நாட்டில் ஒரு நல்ல நிர்வாகம் கொடுக்கறதா இருந்தால் ஊழல் கரைபடிந்தவர்களை அமைச்சர் ஆக்கக்கூடாது. ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றவங்க தண்டனை நிலுவையில் இருக்குது, மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க, ஊழல் வழக்கை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு போய் அமைச்சர் பதவி கொடுத்து தன்னுடைய அமைச்சரவையில் இடம்பெற வச்சிருக்காரு பார்த்தீங்களா? ரொம்ப அசிங்கத்திலையும் அசிங்கம், கேவலத்திலையும் கேவலம். நம்ம வந்து நிரபராதி, என் மனசில் என் மடியில் கனம் இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கணும். ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா, அவனுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடையாது, அவனுக்கு எம்பி சீட்டு கிடையாது. இங்கே அமைச்சராக்கி அழகு பார்க்குறாங்க. அதான் வேதனையான விஷயம்.